வணக்கம் நண்பர்களே, Sivan real estate தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகில் ஒரு அழகான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. தண்ணியை பாருங்கள், நல்ல செழிப்பான ஏரியா. நாலு வாசக்கோட்டை ஊர், தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகில். கிணத்துல பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக கிடக்கு. செழிப்பான தோட்டம். 2 ஏக்கர் தென்னந்தோப்பு, 10 மாமரம், 4 சப்போட்டா மரம் நிற்கி. அதில் சிவப்பு மண் ஏரியா, செவ்வல் தரை, 1 ஏக்கர் தேக்கு. மிக அழகான இடம், குறைஞ்ச விலை தாங்க. ஏக்கருக்கு 11 லட்சம் ரூபா கேட்காங்க. இந்த பாருங்க, சுற்றி தோட்டம்தான். மொத்தம் 6 ஏக்கர் நிலம், சிவப்பு மண். இந்த பாருங்க, இதுதான் தேக்கந்தோட்டம். தேக்கு மரம் போட்டிருக்காங்க. 1 ஏக்கரில் தான் கிடக்கு. பாக்கி 2 ஏக்கர் தென்னந்தோப்பு, பாக்கி காலி இடம், தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, தண்ணி செழிப்பான இடம், சிவப்பு மண் ஏரியா, பாதை மண் ரோடு தான். பாதை மண் ரோடு தான். பக்கத்துல எல்லாம் விவசாயம் நடக்கு. சூப்பரான ஏரியா. சங்கரங்கோயிலிருந்து 11 கிலோமீட்டர் தூரம் அந்த இடம். ஆனால் தண்ணி அந்த ஏரியாவில் நல்லா தண்ணி இருக்குங்க. கிணறு ஃபுல்லாக தண்ணி இருக்குது, போர்லாம் கிடையாது. கிணத்து ஊற்றுலேயே நல்லா ஓடுது. அவங்க வீட்டில் விவசாயம் பார்க்க ஆள் இல்லை, அதனால் கொடுக்காங்க. ஒரே கையெழுத்து, தனி பட்டா, மண் பாதை தான். கார் எல்லாமே போகும் இடத்துக்கு. மழை பெஞ்சால் கொஞ்சம் போகிறது சிரமம். காரு போயிரும், பைக்கு போகிறது கொஞ்சம் கஷ்டம் மழை பெஞ்சா. மரத்தை பாருங்கள், மரங்கள்லாம் சூப்பராக இருக்குது. ஒரு லைனாக போட்டிருக்காங்க. உள்ள மாமரம், நெல்லி மரம், எல்லா மரமுமே இருக்குது. இதுதான் கிணறு. கிணறு 10 கசம் உள்ள கிணறு. தண்ணி ரொம்ப மேலே கிடக்கு. ஏரியாலாம் நல்லா செழிப்பாக தான் இருக்குது தண்ணி. முக்கா கிணறு தண்ணி கிடக்கு. அதைத்தான் நான் வீடியோவில் ஸ்லோவாக காமிச்சிருப்பேன் எவ்வளோ தூரம் கிடக்குன்னு. வாழையும் கொஞ்சம் போட்டிருக்காங்க. இடம் சூப்பர் இடம், மண் பாதை தான். ஏக்கருக்கு 11 லட்சம் வேணுங்காங்க.
விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா குறைஞ்ச விலை இடம், பாதை உள்ள இடம் மட்டும்தான் அந்த சேனலில் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவும் பார்க்கலாம். இதை விட குறைஞ்ச இடம்லாம் நிறையா போட்டிருக்கேன். நீங்கள் கமாண்டில் கேட்டிருக்கீங்க, உள்ளே போய் செக் பண்ணுங்கள், நிறையா வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் கால் பண்ணையில் நான் எடுக்க முடியாது, கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், திருப்பி அடிப்பேன். அடிக்கலனாலும் திருப்பி நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். கமாண்டில் கேட்டிருக்கீங்க, ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்காங்க அப்படின்னு. வணக்கம் நண்பர்களே, ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை.